இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6இல் 11வது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். S1 comma S2 comma S3 comma etcetera SM என்பன எம் வெவ்வேறு கூட்டுத்தொடர் வரிசைகளின் என் உறுப்புகளின் கூடுதல் ஆகும். முதல் உறுப்புகள் 1 கமா 2 கமா 3 கமா எக்ஸட்ரா எம் மற்றும் பொது வித்தியாசங்கள் 1 கமா 3 கமா 5 comma etcetera 2m minus 1 முறையே அமைந்தால் அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் S1 plus S2 plus S3 plus etcetera plus Sm equal 1 divide by 2 into mn into mn plus 1 என நிரூபிக்க. இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? இப்போது எம் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்குது. அதில் இருக்கிற உறுப்புகள் பார்த்தீங்கன்னா என் கொடுத்துட்டாங்க. இதில் இருக்கிறதுல வந்து முதல் உறுப்புகள் பார்த்தீங்களா? இப்போ எஸ்எனோட வந்து முதல் உறுப்பு 1, எஸ் டூவோட முதல் உறுப்பு 2, எஸ் த்ரீயோட முதல் உறுப்பு 3, எஸ்எம்மோட முதல் உறுப்பு எம்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் இதுக்கான பொது வித்தியாசம்னு கொடுத்துட்டாங்க. எஸ் ஒன்னுக்கு 1, எஸ் டூக்கு 3, எஸ் த்ரீக்கு 5, எஸ்எம்க்கு 2m minus 1. இதை வச்சு நம்ம வந்து சம் வந்து என்ன நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. S1 plus S2 plus S3 plus etcetera plus Sm equal 1 divide by 2 into mn into mn plus 1. இந்த ஆன்சரை நம்மள ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுக்கான மதிப்புகள் நம்ம கண்டுபிடிச்சி பிரதிட்டாங்கன்னா இந்த ஆன்சர் நமக்கு கிடைச்சிருமா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் கூட்டுத்தொடர் வரிசை பார்க்கலாமா? அப்ப பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்காங்க? முதல் உறுப்பு ஏ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஷின்லேயே 1 கொடுத்துட்டாங்களா? அதே போல் பொது வித்தியாசம் டி என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் 1 தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு எஸ்என் கண்டுபிடிக்கலாமா? எஸ்என் கன்ஃபார்மாக நமக்கு தெரியும். Sn equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா. இப்போது எஸ் ஒன் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ S1 equal n divide by 2 into 2 ஏவோட மதிப்பு என்ன? 1 ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டியோட மதிப்பு 1. சரிங்களா? Equal n divide by 2 into 2 into 1 2 plus ஒன்னோட பெருக்கும் போது நமக்கு சேம் இதே டேர்ம் தான் வரும். இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் என் மைனஸ் 1. சரிங்களா? 2 மைனஸ் 1 ஒன்றா? அப்போ என்ன வரும்? N divide by 2 into n plus 1 வருமா? இது எஸ் ஒன்றுக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இரண்டாவது கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? இதுக்கும் சேம் முதல் உறுப்பு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க 2 கமா பொது வித்தியாசம் டி என்ன கொடுத்துருக்காங்க? 3 கொடுத்துருக்காங்களா? எடுத்து எழுதிக்கலாம். இதுக்கும் சேம் பாருங்கள், எஸ்என் கண்டுபிடிக்கலாமா? எஸ்என் போது n divide by 2 Into 2a plus n minus ஒன்று இன்ட்டு டிஏ ஃபார்முலா. அப்போது எஸ், இப்போ நம்ம டூ கண்டுபிடிக்க போகிறோம். எஸ் டூவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். S two equal n divide by two into ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டியோட மதிப்பு மூணு. சரிங்களா? Equal n divide by two into ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் என் இன்ட்டு மூணு த்ரீ என் மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு மூணு மூணு. சரிங்களா? Equal n divide by two into plus நாலு மைனஸ் மூணு கழிச்சா என்ன வரும்? ஒன்று வருமா? அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்? மூணு என் ப்ளஸ் ஒன்று எழுதலாமா? இது எஸ் டூவோட மதிப்பு. அடுத்து பாருங்கள், மூன்றாவது கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? இப்போ மூன்றாவது கூட்டுத்தொடர் வரிசை போது ஏவோட மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. என்ன? மூணு. அதே போல் பொது வித்தியாசம் டியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு. சரிங்களா? இதுக்கும் சேம் எஸ் த்ரீ கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது ஃபார்முலா நமக்கு தெரியும். Sn equal n divide by two into 2a plus n minus one into டியா. இப்போ எஸ் த்ரீன்னும் போது என் டிவைட் பை டூ அப்படியே வந்துடும். ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? மூணு. ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டியோட மதிப்பு என்ன? அஞ்சு. இன்ட்டு அஞ்சு equal n divide by two into ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் என் இன்ட்டு அஞ்சு அஞ்சு என்ன வருமா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு, அப்போ மைனஸ் அஞ்சு. Equal n divide by two into இப்போ ஆறு மைனஸ் அஞ்சு கழிச்சா ஒன்றா? இப்போ எப்போ எழுத்து எழுதிக்கலாமா? அஞ்சு என் ப்ளஸ் ஒன்று. இது எஸ் த்ரீயோட மதிப்பு. அடுத்து என்ன கொடுத்துட்டாங்க? இப்போது எம்மாவது கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? இதில் முதல் உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? எம் கொடுத்துருக்காங்களா? அதே போல் பொது வித்தியாசம் டி பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? டூ எம் மைனஸ் ஒன். சரிங்களா? இதுக்கும் சேம் இதே ஃபார்முலா தான். Sn equal n divide by two into 2a plus n minus one into d. சரிங்களா? இல்லை அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது இப்போ நம்ம எம்மாவது கூட்டுத்தொடர் வரிசை அந்த கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ S one, S two, S த்ரீன்னும் போது இங்கே வந்து எஸ் எம். சரிங்களா? Equal n divide by two into two, ஏவோட மதிப்பு என்ன? எம். இப்போ எம் அப்படியே கொடுத்துக்கலாமா? ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டியோட மதிப்பு டூ எம் மைனஸ் ஒன். சரிங்களா? Equal n divide by two into two m அப்படியே வந்துடும்.
இங்கே என் மைனஸ் ஒன்றும் டூ எம் மைனஸ் ஒன்றும் பெருக்கல் இருக்கா? பிரிக்கலாமா? ஃபஸ்ட்டு என் எடுத்து பெருக்கலாம் பாருங்கள். என் எடுத்து டூ எம் கூட பெருக்கும் போது என்ன வரும்? டூ எம் இன்ட்டு என் வருமா? அடுத்து என் எடுத்து மைனஸ் ஒன்று கூட பெருக்கும் போது plus into minus minus, n into ஒன்று என். அடுத்து மைனஸ் ஒன்று எடுத்து டூ எம் கூட பெருக்கலாமா? Plus into minus minus, ஒன்று into two m two m. Minus ஒன்று எடுத்து மைனஸ் ஒன்று கூட பெருக்குனா மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான். சரிங்களா? Equal n divide by two into, இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் டூ எம் இருக்குது, இங்கே மைனஸ் டூ எம் இருக்கா? கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல் பண்ணிட்டா மீதி என்ன வரும்? Two m n minus n plus ஒன்று வருமா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக என்ன இருக்குது? என் இருக்கா? அப்போ என்ன வெளியே எடுத்துடலாமா? என்ன வெளியே எடுத்துட்டிங்கன்னா உள்ள என்ன வரும்? N divide by two into n into two m minus ஒன்று ப்ளஸ் ஒன்று வருமா? இது எஸ்எம்முக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போ நாம் எல்லா மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். பிரதிடலாமா? இப்போ S one plus S two plus S three plus etcetera plus SM equal S ஒன்றுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? N divide by two into n plus ஒன்னா. அடுத்து ப்ளஸ் எஸ் டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? N divide by two into three n plus ஒன்னா. அடுத்து ப்ளஸ் எஸ் த்ரீக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? N divide by two into five n plus one plus அடுத்து வாங்க எக்ஸட்ரா ப்ளஸ் எஸ் எம்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? N divide by two into n into two m minus one plus one. சரிங்களா? ஈக்குவல். இப்போ இந்த டேர்மில் காமனாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இந்த என் டிவைட் பை டூ தான் காமனாக இருக்குது. இது வெளியே எடுத்துடலாமா? என் டிவைட் பை டூவை வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? இங்கே என் ப்ளஸ் ஒன் இருக்குது, இங்கே த்ரீ என் ப்ளஸ் ஒன் இருக்குது. ப்ளஸில் இருக்கிறதுனால அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? ஃபைவ் என் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் அடுத்து எக்ஸட்ரா ப்ளஸ் என்ன இருக்குது? N into two m minus one plus ஒன்னா. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேர்ம் தனியாகவும் இந்த நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேர்ம் தனியாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது இந்த முன்னாடி என் டிவைட் பை டூ அப்படி தான் இருக்கும். உள்ள என் தனியாக ஃபஸ்ட்டு. அப்போ என்ன வரும்? N plus three n plus அடுத்து என்ன இருக்குது? Five n plus etcetera plus இங்கே என்ன இருக்குது? N into two m minus one. சரிங்களா? அடுத்து என்ன?
ப்ளஸ் 1 தனியாக இருக்கா? அப்போ 1 ப்ளஸ் இங்கே இருக்கிற 1 ப்ளஸ் அடுத்து 1 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? 1. சரிங்களா? இப்போ இதை தனியாகவும் இதை தனியாகவும் பிரித்து எழுதியிருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ 1 1லேருந்து இது வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து நம்ம எண்ணில் பிரித்து எழுதிட்டோம். இப்போ 1லேருந்து எடுக்கும்போது நமக்கு இங்கே எம் வரைக்கும் இருக்குமா? அப்போ இங்கே நீங்கள் எம்னே கூட போட்டுக்கலாம். சரிங்களா? Equal n divide by 2 into, இப்போ இந்த டேர்மில் காம என்ன இருக்குது? என்ன இருக்கா? என்ன வெளியே எடுத்துடலாமா? என்ன எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? எதுவுமே இல்லைன்னா 1 ப்ளஸ் அடுத்து 3, அடுத்து என்ன 5 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இங்கே என்ன எடுத்துட்டோம், உள்ளே என்ன இருக்கும்? 2m minus 1. சரிங்களா? ப்ளஸ் அடுத்து இப்போ அடுத்து இங்கே வந்து நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா 1 பெருக்கல் எம்னு எழுதலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே வந்து தொடர் வரிசை அப்படின்னும் போது இதிலிருந்து இது வரைக்கும்னு சொல்லுவோமா? அப்போ 1லிருந்து இங்கே எம்முக்கு போய் 10 இருந்துச்சுன்னா 1லிருந்து 10 வரை, 20 இருந்துச்சுன்னா 1லிருந்து 20 வரை, 30ன்னு இருந்தால் 1லிருந்து 30 வரை. அப்போ நாங்கள் நமக்கு எம்னு இருக்குது. அப்போது நமக்கு 1லிருந்து எம் வரைக்கும் அதை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ட்டு எம் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? Equal n divide by 2 into n. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேர்முக்கு வந்து நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். என்ன ஃபார்முலானா நீங்கள் நேராக வந்து பென்சில் எழுதி வச்சுக்கோங்க. SN equal n divide by 2 into a plus L. சரிங்களா? இந்த ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து என் அப்படின்னும் போது என்னோட மதிப்பு என்ன? எம் வரைக்கும் எடுத்துருக்கோமா? இப்போ கடைசி வந்து என்னோட மதிப்பு எம், ஏவோட மதிப்பு முதல் உறுப்பு எனது 1 எடுப்போமா ஏவோட மதிப்பு? அப்போ முதல் உறுப்பு ஏ வந்து என்ன இருக்குங்க? 1 இருக்குது. அப்போ 1. அப்போ கடைசி உறுப்பு எல் என்ன இருக்குது? 2m minus 1. இப்போ இந்த மதிப்பெல்லாம் இந்த ஃபார்முலா படி இந்த இதுக்கு இந்த ஃபார்முலா, சரிங்களா? அதுபடி இங்கே பிரதியிட போகிறோம். அப்போ என்ன வரும்? உள்ள என் என் வச்சுருக்கோம் எம்மு. அப்போ என்னக்கு போய் எம் டிவைட் பை 2ன்னு வரும். இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1 ப்ளஸ் எல்லோட மதிப்பு 2m minus 1. ப்ளஸில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். சரிங்களா? அடுத்து இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு 1 இன்ட்டு எம்மு எம் தான். சரிங்களா? இந்த ஸ்டெப்பு கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. Equal n divide by 2 into என்னும் எம்முங்க பெருக்கல் இருக்கா? அப்போ பெருக்கல் இருக்கும் போது அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாமா?
இப்போ என்ன வரும் உள்ள? M into n divide by டூன்னு வருமா? ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போ பெருக்கல்ல டூ எம் வரும், ப்ளஸ் இங்கே ஒரு எம். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த பெருக்கல் இருக்கிற எம்முக்கும் வகுத்தில் இருக்கிற எம்முக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி என்ன வரும்? N divide by two into m into n, இங்கே பெருக்கல் எம் ப்ளஸ் எம்னு வருமா? Equal n divide by two into இங்கே m m into n into m, பெருக்கல் இருக்கா? பெருக்கலாமா? இப்போ இங்கே ஒரு எம், இங்கே ஒரு எம், அப்போ எம் ஸ்கொயர்னு வருமா? M square into n plus m, சரிங்களா? Equal n divide by two into, இதில் வந்து காமன் நம்ம என்ன வெளியே எடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா, ரெண்டுலேயும் பொதுவாக எம் இருக்கா? வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? ஒரு எம் ஒரு என் இருக்கும். ப்ளஸ் உங்கள் எம் வெளியே எடுத்துட்டோம். அப்போ எதுவுமே இல்லைனா உள்ள ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? ஈக்குவல் இப்போ இந்த எம், இப்போ எம் இன்ட்டு என் பெருக்கல் இருக்குது ரெண்டுமே. இப்போ எடுத்து அப்படியே எடுத்துக்கலாமா? Mn divide by two into mn plus one. இதை நம்ம ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சு. கடைசியாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.